அனைவருக்கும் வணக்கம். மகிழினி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று தமிழக சூழலில் பெரும் வரவேற்பை பெற்று திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் இட்லி கடை திரைப்படம் குறித்து இந்த ஆய்வு பார்வை என்பது இந்த காணொலியில் உங்களுக்கு பகிரப்படுகிறது. கலை கலைக்காகவே என்று இலக்கியவாதிகள் ஒருபுறம் கூறிக்கொண்டிருக்கும் சூழலில் சினிமாவை சினிமாவாகத்தான் பார்க்க வேண்டும் என்ற குரல்களும் ஆங்காங்கே ஓங்கி ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றன. சினிமா என்பது சமூகத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கும் அரசியல் என்பது இன்று நம் கண்முன்னால் விரிந்து காணப்படுகிறது. ஒரு ரசிக மனப்பான்மையோடு எவ்வித சமூக ஆய்வு நோக்குமின்றி சமூக பார்வையுமின்றி ஒரு நடிகரின் பின்னால் பெரும் திரளாக திரண்டு உயிர்களை பலியாக்குவதும் அந்த உயிர்களுக்காக எந்தவித கருணையும் இல்லாமல் அதன் பெயரில் தங்களது தலைவனை பாதுகாப்பதையும் இன்று நம் கண்முன்னால் காண முடிகிறது. இந்த சூழலுக்கெல்லாம் ஒரு முக்கிய ஆதாரமாக இருப்பது இன்றைய சினிமாக்கள் தான். இந்த சினிமாக்கள் நிகழ்த்துகின்ற அரசியலை பற்றி தான் நாம் இன்று பேச வேண்டிய தேவை அதிகமாக எழுந்திருக்கின்றது. அந்த வகையில் இட்லி கடை திரைப்படம் குறித்து நாம் அலசி ஆராய்வது மிகுந்த பொருத்தப்பாடாக அமையும். ஒரு கிராமத்தில் இட்லி கடையை தனது வாழ்வாதாரமாக கொண்டு நடத்தி வரும் ஒரு வயதானவரை அடிப்படையாக கொண்டு இந்த கதையானது கட்டமைக்கப்பட்டுள்ளது. அந்த பெரியவரான ராஜகிரணின் கைப்பக்குவம் அந்த ஊரில் இட்லி கடைக்கு ஒரு சிறந்த அந்தஸ்தை ஈட்டி தருகிறது. அந்த இட்லியை சாப்பிடுவதற்காகவே மக்கள் திரள் கூடுகின்றனர். இவ்வாறாகத்தான் கதை என்பது தொடக்கத்தில் ஆரம்பிக்கிறது. அவர் மீது மிகுந்த அன்பு கொண்ட தனுஷ் தான் வளரும் சூழல்களில் நவீன இயந்திரங்கள் வரும்போது அதை அந்த இட்லி கடைக்குள் நுழைக்கும் போது அந்த கைப்பக்குவம் என்பது வருவதில்லை என்று அவர் அம்மிக்கல்லில் அரைப்பதும் ஆட்டாங்கல்லில் ஆட்டுவதும் என அவருடைய அந்த ருசிக்கு இதுதான் காரணமாக இருக்கிறது என்ற ஒரு பிம்பமும் அங்கு கட்டமைக்கப்படுகிறது. அவரது அப்பாவின் கைப்பக்குவத்தை மக்கள் புகழ்வதை ஆர்வமாக எடுத்துக்கொண்டு அவர் கேட்டரிங் துறையை தேர்ந்தெடுத்து வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்கிறார். தன் அப்பா அம்மாவை சரியாக கவனித்து கொள்ளாத சூழலில் அவர் வெளிநாடுகளில் தங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஒரு கட்டத்தில் தனது அப்பா இறந்து போகிறார். நிர்கதியாக அம்மா நிற்கிறாள். ஆனால் அவருக்கு அங்கு திருமண ஏற்பாடு என்பது நடக்க இருப்பதாக இருக்கிறது. அந்த கதாநாயகியின் அண்ணன் இவன் மீது ஒரு வன்மம் கொண்டவனாகவே செயல்படுகிறார் என்பதாக இந்த கதையெல்லாம் பின்னப்பட்டுள்ளது. தன் அப்பாவின் இறந்த உடலை காண்பதற்காக ஊருக்கு வருகிறார்.
அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிக்கிறார். பிறகு ஒரு 2 நாளில் தன் தாயும் இறந்து போகிறார். இப்பொழுது திருமணம் என்ற நிகழ்வு குறித்து பேசப்படும்போது அவர் வெளிநாடு செல்ல மறுத்து விடுகிறார். தன்னுடைய அப்பா எப்படி இட்லி கடை நடத்தினாரோ அதே போல் தானும் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த இட்லி கடையை நடத்த ஆயத்தம் கொள்கிறார். அதன் பின்னால் நடந்த கதைகள், அவர் எப்படி இட்லி கடையை நடத்தினார், அதற்கு என்னென்ன இடையூறுகள் ஏற்பட்டது என்பதாக இந்த கதை என்பது பின்னப்பட்டுள்ளது. நாம் இந்த கதையின் வழியாக அறிந்து கொள்ள வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் நான் இந்த கதையை குறித்து சொல்லும்போது நான் ஒரு எளிமையான ஒரு இன்னொரு கதையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. என் அப்பா துணி துவைப்பார். அவர் துவைக்கிற போது நான் உட்கார்ந்து பார்த்திருக்கிறேன். அவர் துவைக்கும் அந்த கல்லில் படும் அந்த துணியின் ஓசை என்பது ஒரு பெரும் இசையாக எனக்கு இருந்தது. நான் நன்றாக படித்து ஒரு சிறந்த அதிகாரியாக வந்திருக்கிறேன். என் அப்பாவை சரியாக பார்த்து கொள்ள முடியவில்லை என்ற காரணத்தினால் நான் திரும்ப வந்து நான் துணி துவைக்கச் செல்கிறேன் என்பதும், என் அப்பா நன்றாக செருப்பு தைப்பார். அந்த செருப்பை அவர் தைக்கும் லாவகம் என்பது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஊரில் எல்லோரும் அவரை புகழ்வார்கள். அதனால் நான் நன்றாக படித்தவன், என் அப்பாவை சரியாக கவனித்து கொள்ள முடியவில்லை என்று திரும்ப வந்து நானும் செருப்பு தைக்கிறேன் என்று ஒரு கதை இருந்தால் எப்படி அபத்தமோ அதே கதைதான் இட்லி கடை என்பதும். தன் அப்பா நன்றாக படித்து மகன் வளர்ந்து வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அவரின் ஆசையை அவர் நிறைவேற்றாமல் திரும்ப தன் அப்பாவினுடைய தொழிலுக்கே வருவது என்பது இன்றைய சூழலில் அவர் நிகழ்த்துகின்ற அரசியல் எதை நோக்கி நகர்கிறது என்பதைத்தான் கவனிக்க வேண்டியதுள்ளது. ஒருவேளை விஸ்வகர்மா என்று மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்திற்கு இவர் விளம்பரம் செய்கிறாரோ என்கிற ஒரு எண்ணத்தையும் இந்த திரைப்படம் என்பது ஏற்படுத்துகிறது. அது ஒரு கிராம சூழல். அந்த கிராம சூழலில் இட்லி சாப்பிட வருபவர்கள் எல்லாருமே ஒரே இடத்தில் அமர்ந்து சாப்பிடுகிறார்கள். அது ஒரு கிராமத்தில் சாத்தியமா என்பதை கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டியதாக உள்ளது. ஒருவர் மேலே உட்கார்ந்து சாப்பிடுவதும் இன்னொருவர் கீழே உட்கார்ந்து சாப்பிடுவதும் என்பதுதான் இன்று கிராம சூழலில் நடக்கிற சாதிய சிக்கல்களாக இருக்கிறது.
இந்த பதிவுகளை நாம் இந்த கடையில் பார்க்க முடியவில்லை. அதே போல் டீ கடையிலும் இந்த மாதிரியான ஜாதிய வேறுபாடுகள் தொடர்ந்து காணப்படுகிறது. ஒரு சூழலை விளக்க வேண்டுமென்றால் அதன் யதார்த்தத்திற்குள் கொஞ்சமாவது நுழைய வேண்டும். அந்த யதார்த்தத்திலிருந்து முழுவதும் வெளியேறிவிட்டு தான் ஒரு கதையை எடுத்துக்கொண்டு அந்த கதையிலிருந்து இந்த சமூகத்திற்கு என்ன சொல்ல வருகிறோம் என்ற கருத்தையும் வெளிப்படையாக பேசாமல், வெறும் தன்னுடைய அப்பா ஒருவேளை ராஜகிரண் அந்த இடத்துல இருந்திருந்தால் நிச்சயமாக தனுஷை இந்த வேலையை செய்ய வைத்திருப்பாரா என்று கூட சிந்திக்க தோன்றுகிறது. ஏனென்றால் அவர் கண்டிப்பாக மறுத்துவிட்டிருப்பார். ஏன்னா அவருக்கு வந்து பையன் வந்து நல்லா வளர்ந்து பெரிய ஆளாக வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தந்தைக்கும் ஆசையாக இருக்குது. அப்படி இருக்கிற போது தான் வந்து தன் தந்தையை கவனித்து கொள்ள முடியவில்லை என்பது ஒரு குற்ற உணர்வு. அந்த குற்ற உணர்வை விடுத்து தான் எதை நோக்கி நகர வேண்டுமோ அதை நோக்கி நகராமல் மீண்டும் அந்த குற்ற உணர்வுக்கு உள்ளான சூழலிலிருந்து தன் தந்தையை மேலும் ஒரு குற்ற உணர்வுக்கு கொண்டு போய் நிற்கும் நிலையைத்தான் தனுஷ் என்பவர் இந்த கதையின் வழியாக நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறார். ஒரு கிராமத்தின் அமைப்பை வெளிப்படையாக பேசாத ஒரு திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் நமக்கு காட்சியளிக்கிறது. இன்று கிராமத்தை ஒழிக்க வேண்டும், நகரத்தை நோக்கி நகர வேண்டும் என்றெல்லாம் விளிம்பு நிலை இலக்கியங்கள் பேசிக்கொண்டிருக்கும் சூழலில் வெளிநாடு போயும் கூட நாம் கிராமத்துக்கு திரும்புதல் என்பது ஒன்றாக இருக்கிறது. நாம் சாதியத்தை பற்றி எதுவும் பேசுவதில்லை, இங்கு நடக்கின்ற மத அரசியலை பற்றி பேசுவதில்லை. அவர் எளிமையாக வர்க்கம் அடிப்படையில் நோக்கி நகர்கிறார். முதலாளி தொழிலாளி என்ற வர்க்கத்தின் அடிப்படையில் இந்த கதையை நகர்த்துகிறார். நாம் வெற்றிமாறன் திரைப்படங்களில் முக்கியமாக இவர் நடித்த அசுரன் திரைப்படத்தை எடுத்துக்கொள்வோம். பகையை மறப்பதும் மன்னிப்பதும் காலத்தின் தேவை என்பதாக ஒரு சொல்லாடல் என்பது அதில் அமைந்திருக்கும். ஆனால் இதிலும் இந்த கதையிலும் பகையை மன்னிப்பதும் மறப்பதுமாகத்தான் தனுஷ் கட்டமைக்கிறார். ஆனால் அந்த கதையில் பேசப்படுகிற அந்த அழுத்தம் இந்த கதையில் இல்லை. இது வேறு மாதிரியான ஒரு புரிதலுக்கு கொண்டு போகிறது. இந்த கதையில் ஒரு விளிம்பு நிலை மனிதன் எவ்வளவு அடித்தாலும் அதை தாங்கிக் கொண்டு அவர்களை மன்னித்து விடுவது என்பதாக இட்லி கடை திரைப்படத்தை பார்க்க முடிகிறது. விளிம்புநிலை மனிதர்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை அமைத்துக் கொள்வதில் இங்கு பெரும் நெருக்கடி நிலவுகின்ற ஒரு சாதிய சமூகத்தில் இந்த மறத்தலும் மன்னித்தலும் எந்த வகையில் சரியானதாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குரியதாக இருக்கிறது. சரி, அப்படிதான் வந்தார், அந்த இட்லி கடையை பெரிதளவுக்கு உயர்த்தினார் என்றெல்லாம் இல்லை. எப்படி அந்த இட்லி கடை இருந்ததோ அதை அப்படியே பாதுகாப்பது தான் இங்கு பெரும் சிக்கலாக இருக்கிறது. அதைத்தான் நாம் ஒரு குலத்தொழில் அமைப்புக்கு இவர் மீண்டும் திரும்புகிறாரோ என்று யோசிக்க வைக்கிறது. இப்போ இது மாணவர்கள் மத்தியில் போய் சேரும்போது, இளைஞர்கள் மத்தியில் போய் சேரும்போது இந்த படத்தை நாம் பெரும்பாலும் விவசாயத்திற்கு ஒரு ஒப்பீடாகத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறார்கள். விவசாயத்திலையும் ஜாதி இல்லாமல் இல்லை. இன்று விவசாய நிலங்களிலிருந்து விளிம்புநிலை மக்கள் வெளியேறுவது என்பது இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் விவசாயம் அழிந்து போகிறது. இதை யாரும் பெரிதாக பேசுவதும் கூட கிடையாது. விவசாய நிலங்களுக்குள் ஜாதியை வைத்துக்கொண்டு நாம் அதை காப்பாற்றி விடுவது என்பது இன்றைய சூழலில் இயலாத ஒரு காரியம். அதே ஒரு காரியத்தை நாம் இந்த படத்தின் வழியாக எப்படி நிகழ்த்தி காட்டுவது? ஒரு பண்ணையார் அவர் தன்னுடைய குழந்தைகளை நன்றாக படிக்க வைத்து வெளியூர்களுக்கு அனுப்பி வைத்து அவர்கள் வழியாக ஒரு நல்ல அதிகார பதவிகளை ஈட்டிக் கொள்கிறார். ஆனால் ஒரு விளிம்புநிலை மனிதன் அப்படி அதை நோக்கி நகராமல் தன் அப்பாவினுடைய பணிகளை செய்து கொள்வது என்பது எவ்வளோ அபத்தமானதோ அந்த அபத்தத்தை தான் இந்த இட்லி கடை திரைப்படம் வெளிப்படுத்துகிறது. தனுஷை பொறுத்தவரை, ஏன்னா அவர்தான் இந்த கதையை எழுதியிருக்கிறார். ஒரு முதிர்ச்சியடைந்த ஒரு கதையாளனாக தனுஷ் இதில் வெளிப்படவில்லை. அவர் இன்னும் நிறைய கற்க வேண்டியிருக்கிறது. இந்த ரசிகர்களை நாம் எதை நோக்கி நகர்த்துகிறோம்? முக்கியமாக அவர் பல மேடைகளில் சொல்கிறார் அரசியல் பேசுவதில்லை என்று. அதே போல் இந்த திரைப்படமும் அரசியல் பேசவில்லை என்று தான் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கதை பேசும் அரசியல் ரொம்ப ஒரு மோசமான ஒரு அரசியலை பேசுகிறது. இது ஒரு அழகியல் தன்மையோடு இந்த கதையை பார்த்தாலும் அழகியலை தாண்டி இந்த கதை ஒரு அரசியல் மயப்பட்ட கதையாக இருக்கிறது. இந்த படத்தை பார்ப்பதா வேண்டாமா என்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தாலும் நிச்சயம் பார்த்து விடுங்கள். ஆனால் இந்த அரசியல் கண்ணோட்டத்தோடு அதை பாருங்கள். இந்த அரசியல் கண்ணோட்டம்தான் ஒரு படத்தை நிராகரிப்பதற்கும் ஏற்பதற்கும் பொருத்தமானதாக இருக்கும்.
ஏனென்றால் ஒவ்வொரு விவாதங்களையும் பார்க்கிறோம். இந்த படத்திற்காக நிறைய பேர் உழைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பணங்கள் போய் சேர வேண்டும், சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் பேசப்படுகிறது. அதனால் ஒரு திரைப்படத்தை அது வெற்றி பெறும்போது யாரும் அந்த தொழிலாளருடன் பகிர்ந்து கொள்வதில்லை. தன்னுடைய நடிகர்களுக்கோ இயக்குநர்களுக்கோ தான் கார்களை வாங்கி தருவதும் வீடுகளை கட்டித் தருவதும் என்றாக செய்திகள் வருகின்றன. எந்த ஒரு தொழிலாளருக்கும் அதிலிருந்து ஒரு பங்கும் கூட போய் சேர்வதில்லை. அதே போல் அந்த படத்திற்கு பணம் கொடுத்து செல்கிற நாமளும் அதில் ஏமாற்றப்படுகிறோம். நம்மளுடைய உழைப்பும் அதில் சுரண்டப்படுகிறது. இது எல்லாம் கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் சிறந்த படங்களை சமூக கண்ணோட்டத்தோடு குறைந்தளவு யதார்த்தத்தோடு படங்களை அமைப்பது அவசியம் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.